தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது வந்து அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தென்னை விவசாய, குறிப்பாக தென்னை விவசாயிகளுக்கான குறிப்பிட்ட பதிவு இது. இது வந்து டெல்டா பகுதி நமக்கு இந்த கஜா புயல்னால் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ என்ன பண்ணோம்னா, நிறையா மரம் வீழ்ந்ததுனால நிறையா மரக்கன்றுகளை பண்ணியிருந்தோம். அது அந்த அந்த பூச்சிகளை தாக்குது. அந்த குருத்து வந்து அழுகிரும், குருத்து பட்டு இருக்கும், உள்ள அந்த தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதுக்கு நிறையா முறைகளை கையாளுறோம், நிறையா இது இருக்குது. ஆனால் எல்லாவற்றையும் விட மிக சிறந்த ஒரு முறை, அதோடைய பலன் மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளை பாருங்கள், எவ்வளவு அந்த தென்னை மரத்தை துளைக்கிற, தென்னை மர தண்டுகளை திங்கிற அந்த பூச்சிகள் வந்து பெரும் காண்டா மிருக வண்டு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், அதாவது நூற்றுக்கணக்கான பூச்சிகள் வந்து இதில் வந்து விழுந்திருக்குது. மிகச்சிறந்த எளிய முறை, மிக செலவில்லாத முறை. இதுக்கு வந்து நிறையா செலவு பண்ணுறாங்க நிறையா விவசாயிகள். ஆச்சரியம் அளிக்குது. அந்த தென்னை விவசாய பண்ணைகள் மூலமாக கூட செலவு பண்ணுற மாதிரியான நிறையா முறைகள் இருக்குது. இது வந்து நம்மாழ்வார் ஸ்டைலில் நம்மாழ்வார் முன் வச்ச முன் வழிகாட்டின முறை. இங்கே பாருங்கள் எவ்வளவு பூச்சிகள் இருக்கணும். ஒரு ஒரு காண்டாமிருக வண்டு குறிப்பிட்ட அந்த இனம் மட்டும் இதில் விழுந்திருக்கு. இதில் வந்து ஒன்றும் பண்ணலை நம்ம. இது வந்து மண் பாத்திரத்தில் கூட வைக்கலாம். மண் பானைகள்லாம் ஏதாவது கால்நடைகள் வந்து உடைச்சிரும் அப்படிங்கிறதுனால இது மாதிரி ஒரு இதை சூஸ் பண்ணுறோம், தகரம். இதில் வந்து காட்டாமணக்கு புண்ணாக்கு, கொட்டாமணக்கு அப்படிம்பாங்க. அந்த புண்ணாக்கு கொஞ்சோண்டு வெல்லம் ஒரு அரை கிலோ அந்த அளவு தான் இதில் போட்டிருப்போம். கொஞ்சோண்டு அந்த நொதிச்சு அது வந்து கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக வெல்லம் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துருப்போம், அவ்வளோதான். அதை கலக்கி விட்டுற வேண்டியதான். அது வந்து இடங்களை பொறுத்து மாறும். சில இடங்கள்ல அதிகமாக விழுகுது, சில இடங்களில் கம்மியாக விழுகுது. ஆனால் இது வந்து நமக்கு ஒரு 4 இடங்களில் வச்சுருக்கேன் நான். ஒரு 3-4 ஏக்கர் உள்ள தென்னையில் ஒரு 4 இடத்துல வச்சுருக்கோம். இது வந்து இது எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் இருக்கும், அதிகபட்சமாக 15 நாள் தான் இருக்கும். இந்த மழைக்கு முன்னாடி பாருங்கள், தண்ணி ஊற்றலை. இது மழைக்கு முன்னாடி மழை தண்ணி தான் அது. அதுக்கிடையில் க்ளீன் பண்ண ஒரு தடவை வந்து இது மாதிரி இது பண்ணி புதைச்சாச்சு. இந்த பூச்சியெல்லாம் எடுத்து இந்த பக்கத்துலேயே புதைச்சி வச்சுருக்கேன் நிறையா. இதே மாதிரி இதை விட கூடுதலாகவே இருந்துச்சு. இந்த பாருங்கள், இவ்வளவுதும் பூச்சிகள், காண்டாமிருக வண்டு மட்டுமே இருக்குது. ஸோ இந்த பூச்சி இனத்தை அழிக்கிறதுக்கு மிக எளிமையான சிறந்த ரிசல்ட்டு, பெஸ்ட் ரிசல்ட்டு கொடுக்குற ஒரு முறை இது. தண்ணி ஊற்றி இது மாதிரி லிக்விடு இது மாதிரி தண்ணியை ஊற்றி அதில் காட்டாமணக்கு புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ அரை கிலோ ரேஞ்சில் கொஞ்சோண்டு வெல்லம் அதை போட்டுட்டு கலக்கி விட்டு வந்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, அதுவாகவே எல்லா பூச்சியும் வந்து அதுக்குள்ளே விழுந்து இறந்துருக்கும். அதை நம்ம வந்து அப்புறப்படுத்தி இது மாதிரி அடிக்கடி டாப்பப் பண்ணிக்கலாம். நம்ம திரும்பவும் ஒரு அந்த புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு வெல்லம் போட்டு தண்ணியை ஊற்றி இது பண்ணிக்கலாம். இப்போ திரும்ப இப்போ தண்ணி ஊற்ற போகிறதில்ல தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் போட்டு கலக்கி விட்டுருவோம் கொஞ்சமாக போட்டு. ஸோ இது மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த தென்னைகள்லேருந்து காப்பாற்றப்படுது. இல்லாட்டி இது வந்து பெரிய லெவலில் பாதிச்சு. இந்த பாருங்கள், சாஞ்சிருச்சு அது, அதில் காய்ப்பு இல்லை. அதுக்கு பக்கத்தில் போட்டிருக்க தென்னை. இதனால இந்த பூச்சிகள்லேருந்து இந்த தென்னை மரத்தை காக்கிறதுக்கு இது மிகச்சிறந்த வழியாக இருக்குது. இல்லாட்டி என்ன ஆகும்னா அது குருத்து வந்து பட்டு இருக்கும். அது நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். கீழே இருந்து அப்புறம் திரும்ப வரும். அது திரும்ப டைம் டேக்கிங், ரொம்ப லாஸ் அது நமக்கு. அதனால் இந்த முறைகள் ரொம்ப எளிமையாக இருக்குது. இது இல்லாமல் நிறையா முறைகளை சொல்கிறாங்க. சில இதெல்லாம் கவர்றதுக்காக பண்ணுறாங்க. அது வந்து ஒரு டின்னு வாங்கி அதில் பைசா கொடுத்து 50 60 நிறைய இடங்கள்ல வைக்கிற மாதிரி இருக்குது. அதை விட மிக சிறந்த ரிசல்ட் கொடுக்குற முறை தான் இது. இப்போ இன்னொரு இதை பார்க்க காமிக்கிறேன் உங்கள்கிட்ட, பாருங்கள் அதை நேரில். ஸோ நம்மளுடைய அந்த சிந்தனையில் வந்த வழிகாட்டுற இது வந்து நிறையா இது மாதிரியும் பண்ணுறாங்க. இந்த முறையிலையும் அங்கே இங்கே பண்ணிக்கிருக்காங்க. நல்ல ரிசல்ட், இது ரொம்ப திருப்தி பட்டதுனால இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஓரளவுக்கு சுமாரான எண்ணிக்கையில் தான் பூச்சி விழுந்திருக்குது. முழுக்க முழுக்க அத்தனையும் காண்டாமிருக வண்டுகளே. ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு தடவை இது ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா நம்ம இது மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். ஸோ இதுக்கு மேலே கம்பி மாதிரி ஒன்று கட்டியிருக்கோம். இது ஏன்னா மாடு இதுவாக திரும்ப வாயை வச்சு அதை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது, அது எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன பாதுகாப்புக்காக கொடுத்துருக்கோம். இது மண் பானைகளை கூட வச்சுக்கலாம். நம்ம மாடு இல்லை, எந்த டேமேஜும் இல்லை, நல்ல இடம் அப்படின்னா மண் பானைகளை இன்னும் கம்மியாக செலவில் முறையில் பண்ணலாம். ஸோ இப்படி பூச்சிகள் வந்து நிறையா லெவலில் இந்த அளவுக்கு பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா இது வந்து மிக சிறந்த பலன். இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.